செங்கலை காட்டி ஊர் ஊராக சுற்றும் உதயநிதி விளம்பரத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார் என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். தேர்தல் பத்திரம் மூலம் ஆன்லைன் ரம்மி நிறுவனம் உட்பட திமுகவிற்கு 3 ஆண்டுகளில் 656 கோடி கிடைத்திருப்பதாக திண்டுக்கல்லில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் பேச்சு. திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகே அதிமுக கூட்டணியின் போட்டியிடும் எஸ்டிபியினுடைய மாநில தலைவரும் வேட்பாளருமான முகமது முபாரக்கை ஆதரித்து இன்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். இதில் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், RP Udhayakumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடந்த 15 நாட்களாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் ஸ்டாலின் என்ன செய்தோம் என மக்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறார். சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும், அவரிடம் எதுவும் இல்லை எனவும் கூறினார். நிர்வாக திறனற்ற அரசாக திமுக அரசு உள்ளது. பெரிய திருடனை பார்த்து சின்ன திருடன் பேசுவது போல் தேர்தல் பற்றி பேசும் ஸ்டாலின் 656 கோடி திமுகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலம் 3 ஆண்டுகளில் கிடைத்துள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் மூலமாக அதிமுகவிற்கு 6 கோடி ரூபாய் கொடுத்தார்கள். இது ஊழல் அல்ல, விளையாட்டிலிருந்து எங்களுக்கு கிடைத்தது. ஆனால் திமுகவிற்கு ஆன்லைன் ரம்மி சூதாட்டம் மூலம் 509 கோடி கிடைத்துள்ளது. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இது எல்லாம் தோண்டி எடுக்கப்படும். கிண்டல் பேசும் ஸ்டாலின் முதலில் உங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்க்க வேண்டும். உங்கள் முகமே கோணலாக உள்ளது. ஜாதி மதத்தை பார்க்காத கட்சி அதிமுக. மதத்தால் ஜாதியால் வேறுபடுத்தி காட்டுவதை அதிமுக ஒருபோதும் ஏற்காது. பாட்டில் ஒன்றுக்கு 10 ரூபாய் கூடுதலாக விற்கும் மதுக்கடையில் நாள் ஒன்றுக்கு 10 கோடி ரூபாய் டாஸ்மாக் மூலம் கிடைக்கிறது. வருடத்திற்கு 3000 கோடி கப்பம் கட்டிய அமைச்சர் தற்போது பாதுகாப்பான இடத்தில் உள்ளார். அதிமுக ஆட்சியில் புயல்களை சந்தித்து உள்ளோம். நிர்வாகத்திறன் உள்ள அரசு என அதிமுக அரசு நிரூபித்துள்ளது. திமுக ஆட்சியில் ஒரு புயலுக்கு கூட குய்யோ முய்யோ என புலம்புகின்றார் ஸ்டாலின். திறமையற்ற முதல்வர் இந்த நாட்டை ஆள்கின்றார். மக்கள் வஞ்சிக்கப்படுகின்றனர். ஒற்றை செங்கலுடன் அலையும் உதயநிதி ஊர் ஊராக செல்கிறார். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமரை அழைத்து வந்தது நாங்கள், அடிக்கல் நாட்டினோம். இந்த செங்கலை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நீங்கள் நாடாளுமன்றத்தில் சென்று உதயநிதி காட்ட வேண்டும். செங்கலை காட்டி விளம்பரத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவரது எண்ணம். இதனால் என்ன பயன்?
மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள். அதிமுக வந்திருந்தால் அங்கே செங்கலை அடுக்கி வைத்து தேவையான நிதியை நாங்கள் பெற்றிருப்போம் என எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் பேசினார்.
656 கோடி பத்துல திமுகவுக்கு 656 கோடி தேர்தல் நிதி கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் பத்திரத்தின் மூலமா தேர்தல் திமுக கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவுக்கு 6000 கோடி கொடுத்திருக்கிறாங்க. ஸ்டாலின் பார்த்தாரு, ஏப்பா வெறும் 656 தான் வாங்குவாங்க, ஏன் 6000 வள்ளின்னு புலம்பிட்டு தான் பேசிட்டு இருக்க. நீ 656 வாங்கினதுக்கு என்ன பதில் சொல்ற? இவரு பேசுகிறார் 6000 கோடி வாங்கிட்டாங்களே, உனக்கு வள்ளின்னு व्यசனமா இருக்குது. பாவம் திரு ஸ்டாலின் அவர்களே, 656 கோடி 3 ஆண்டுகளில் தேர்தல் பத்திரத்தின் மூலம் வாங்கியிருக்கிறார். 2021, 22, 23 3 ஆண்டுகள் தான் ஆச்சு. 3 ஆண்டுகள் 656 கோடி வெள்ளை பணம் திமுக வந்திருக்குது பல்வேறு நிறுவனத்தில் இருந்து. அதுல எனக்கு சொன்னாங்க அண்ணா திமுகவுக்கு வந்திருக்குதுன்னு. எங்களுக்கு சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங் இருக்கு பார்த்தீங்களா, சென்னை சூப்பர் கிங் அந்த விளையாட்டுலேருந்து எங்களுக்கு ஒரு 6 கோடி கொடுத்தாங்க. அதில் ஒன்றும் ஊழல் இல்லையே, அது என்ன ஊழலா? ஆனால் இவருக்கு அப்படி இல்லை, விளையாட்டிலிருந்து எங்களுக்கு கிடைச்சது. உங்களுக்கு ஆன்லைன் ரம்மி நிறுவனம் சூதாட்டத்திலிருந்து 550 கோடி சூதாட்டம். அண்ணா திமுக ஆட்சியில் சூதாட்டத்தை தடை செய்வதற்கு சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். இந்த ஆன்லைன் நடத்துகின்ற நிறுவனம்.